இடத்துலையுமே ஒரு நபர் வரலையா, அந்த இடத்த சுத்தம் பண்ணணுமா, அங்கு வரப்போகிற ஒரு பத்து நபர்களுக்கு சமையல் பண்ணணுமா, விதவிதமான ஐட்டம்ஸ் ரெடி பண்ணணுமா. ஆனால் அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அஸ்திவார நபராக இருந்த பிறகு இவர்கள் அந்த உணவை ருசிப்பார்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அப்போது அதிகமான வேலைகள் செய்து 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 திருப்தி அடைவது இவர்களை ரொம்பவும் விசுவாசமான ஊழியர்களாக வைத்து கொள்ளக்கூடிய நபர்களையோ முதலாளிகளையோ அலுவலர்களையோ நம்ம ஒரு ஜாக்பாட், ஒரு வெற்றியாளராக எடுத்து கொள்ளலாம். ஏனென்றால் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள். இப்போ சுபாவத்தில் இந்த சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் ஒரு முரண்பாடான ஒரு வெற்றியைத்தான் கொடுக்கும். அதாவது சனி வந்து மற்ற கிரகங்கள் மாதிரி வந்த உடனே இந்தாப்பா அப்படின்னு டக்குன்னு கொடுத்துற.